மூடாக்கு விவசாயம் என்பது நவீன காலத்தில் பரவலாக பேசப்படும் ஒரு புதிய விவசாய முறை. உலகளவில் காலநிலை மாற்றம், மழை குறைவு, நில வளம் குறைவு போன்ற காரணங்களால் பாரம்பரிய விவசாயத்தில் சிரமங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனை சமாளிக்க விவசாயத்தில் பல்வேறு புதுமையான தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகியுள்ளன. அவற்றில் முக்கியமான ஒன்று மூடாக்கு விவசாயம் அல்லது Protected Farming எனப்படும் முறை. இந்த முறையில் பயிர்கள் திறந்த வெளியில் மழை, காற்று, வெப்பம், பூச்சிகள் போன்றவற்றால் பாதிக்கப்படாமல் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் வளர்க்கப்படுகின்றன. அதற்காக பல்வேறு வகையான மூடுபோக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக பிளாஸ்டிக் தாள், shade net, polyhouse, green house போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு அதற்குள் தாவரங்கள் வளர்க்கப்படுகின்றன. மூடாக்கு விவசாயத்தின் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு நிலப்பரப்பில் பாரம்பரிய முறையை விட பல மடங்கு அதிக விளைச்சலை பெற முடிகிறது. ஏனெனில் பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஒளி, நீர், ஊட்டச்சத்துக்கள், வெப்பநிலை, ஈரப்பதம் போன்ற அனைத்தும் மனிதன் கட்டுப்படுத்தக்கூடிய முறையில் இருக்கும். அதனால் பருவநிலை மாறுபாடுகள், வறட்சி, வெள்ளம், பூச்சித் தொல்லை போன்றவற்றால் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாப்பாக விளைச்சலை பெறலாம். மூடாக்கு விவசாயத்தில் வளர்க்கப்படும் முக்கியமான பயிர்களில் காய்கறிகள், மலர்கள், மருத்துவ மூலிகைகள், பழ வகைகள், சிறப்பு தாவரங்கள் போன்றவை அடங்கும். உதாரணமாக தக்காளி, குடைமிளகாய், வெள்ளரிக்காய், ஸ்ட்ராபெரி போன்ற காய்கறிகள் அதிக அளவில் மூடாக்கு விவசாயத்தில் செய்யப்படுகின்றன. மலர்களில் ரோஜா, செண்டாமணி, ஜெர்பரா போன்றவை மிகுந்த தேவை உடையவை. மருத்துவ மூலிகைகளில் அலோவேரா, துளசி, மூலிகை வகைகள் பெரிதும் வளர்க்கப்படுகின்றன. இந்த முறையில் பாசன முறையாக சொட்டு நீர் பாசனம் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் மூடுபோக்கிற்குள் நீர் வீணாகாமல் தாவர வேர்க்கே செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உரம் மற்றும் பூச்சி மருந்துகளும் நீரின் மூலம் கலந்துவிடப்படுகிறது. இதனால் விளைச்சல் தரம் உயர்வதோடு உற்பத்தி செலவு குறைகிறது. மூடாக்கு விவசாயத்தின் பொருளாதார நன்மைகள் பற்றி பேசும்போது இதற்கான ஆரம்ப முதலீடு சற்று அதிகமாக இருக்கும். பாலிஹவுஸ் அல்லது கிரீன் ஹவுஸ் அமைக்க குறைந்தது ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்சம் வரை செலவாகும். ஆனால் அரசு பல்வேறு திட்டங்கள் மூலம் ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்குகிறது. ஒருமுறை அமைத்துவிட்டால் எட்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை பயன்படுத்த முடியும். அதனால் முதலீட்டை மீட்டெடுப்பது சுலபமாகும். மூடாக்கு விவசாயத்தில் கிடைக்கும் விளைச்சலின் தரம் மிகச் சிறந்ததாக இருக்கும். ஏற்றுமதிக்கு தகுந்த தரமான காய்கறிகள் மற்றும் மலர்களை இந்த முறையில் உற்பத்தி செய்ய முடியும். இந்தியாவில் குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் மூடாக்கு விவசாயம் விரைவாக பரவிக் கொண்டிருக்கிறது.
இந்த முறையில் கிடைக்கும் மற்றொரு நன்மை என்னவென்றால், வருடத்தின் எந்த பருவத்திலும் பயிர்களை வளர்க்க முடியும். சாதாரணமாக ஒரு பருவத்தில் மட்டும் வளரக்கூடிய பயிர்களை மூடப்போக்கின் உள்ளே ஆண்டு முழுவதும் வளர்க்க முடியும். இதனால் சந்தை விலையை எப்போதும் சாதகமாக்கிக் கொள்ளலாம். உதாரணமாக குளிர் பருவத்தில் மட்டுமே வளரும் மலர்களை கோடை காலத்திலும் வளர்த்து பெரிய லாபம் அடையலாம். மூடாக்கு விவசாயம் சூழலியலுக்கும் நன்மை தருகிறது. வெளிப்புற நிலம் அதிகம் தேவைப்படாது. குறைந்த நிலப்பரப்பில் கூட அதிக விளைச்சலை பெற முடியும். நீர் பயன்பாடு குறையும். ரசாயன பூச்சி மருந்துகள் அதிகம் தேவையில்லை. தாவரங்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். அதனால் நுகர்வோருக்கும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வழங்குகிறது. இன்றைய இளைஞர்களுக்கு மூடாக்கு விவசாயம் மிகச்சிறந்த தொழில் வாய்ப்பாக உள்ளது. கல்வியுடன் கூடிய நவீன தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி குறைந்த நிலம் மற்றும் குறைந்த நீர் கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வருமானம் பெற முடியும். மேலும் சந்தை தேவை அதிகமாக உள்ளதால் இந்த தொழிலுக்கு எதிர்காலத்தில் மிகுந்த வாய்ப்பு உள்ளது. ஆனால் சில சவால்களும் உள்ளன. ஆரம்ப முதலீடு அதிகம் என்பதே முதன்மையான சவால். அதேபோல் மின் விநியோகம் இடையறாத முறையில் இருக்க வேண்டும். பராமரிப்பு சரியாக செய்யப்படாவிட்டால் பூஞ்சை, பாக்டீரியா தொற்றுகள் ஏற்படலாம். எனவே மூடப்போக்குக்குள் சுத்தம் மற்றும் பராமரிப்பு மிகுந்த அவசியம். மொத்தத்தில் பார்க்கும்போது மூடாக்கு விவசாயம் என்பது பாரம்பரிய விவசாயத்திற்கு மாற்றாக உருவான மிகச்சிறந்த நவீன தொழில்நுட்பம். சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில், தண்ணீர் பற்றாக்குறையையும் நில வளம் குறைவையும் சமாளிக்கும் வகையில் விவசாயிகளுக்கு அதிக லாபம் தரும் ஒரு பாதுகாப்பான வழிமுறை. வரும் காலங்களில் இந்தியாவின் உணவு தேவையை நிறைவேற்றுவதில் மூடாக்கு விவசாயம் முக்கிய பங்கு வகிக்கக்கூடும். அரசு, தனியார் நிறுவனங்கள் மற்றும் விவசாயிகள் இணைந்து செயல்பட்டால் நாட்டின் வேளாண்மைத் துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் திறன் கொண்டது.